இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் கத்திரிக்காய் வாங்கினா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு பாருங்கள். நம்ம கல்யாண வீட்டுக்கு போனாலும் நம்ம கேட்டு வாங்கி சாப்பிட்றது எனக்கு இந்த குழம்பு தான் அந்த அளவுக்கு பிடிக்கும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். குழம்பு பண்ணுறதுக்கு நான் கத்திரிக்காவை நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் அவங்க பாருங்கள் எடுத்துகிட்டு நாலு பக்கமும் கத்தி வச்சு லைட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு சொத்து அது மாதிரி ஏதாவது இருந்தால் இந்த மாதிரி பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த கட் பண்ண கத்திரிக்காவை மாற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்பயுமே கத்திரிக்காவை கட் பண்ணால் தண்ணியில் சேர்த்தணும், இல்லை கலர் மாறிடும். இப்போ கத்திரிக்காவை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம முன்னாடியே கட் பண்ணி வச்சுருக்கோம்ல கத்திரிக்காவை உள்ளே சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்து கத்திரிக்காவை நல்லா வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கும் போது இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வதங்கி வரும். வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, கத்திரிக்காய் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி கலர் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் மாற்றி கொடுத்துட்டு அதே பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு நம்ம சேர்த்த கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் நல்லா செவந்து வந்துருச்சு. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு கிண்டி கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நம்ம சேர்த்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு பழுத்த ரெண்டு தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ தக்காளியை உள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து தக்காளியும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, தக்காளி சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் நல்லா வதங்கி வரும். வதக்கிக்கோங்க.
இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் நல்லா மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக அரை மூடி தேங்காவை நல்லா பூ போல் துருவி வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் எடுத்தது சின்ன தேங்காய், அதனால் அரை மூடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற பெரிய தேங்காவாக இருந்தால் கால் கப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம மசாலாவோட இது மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க. இறக்கி ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கால் கப்பு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி மாற்றி வச்சுக்கோங்க. குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. திரும்பவும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் பண்ணால் மட்டும்தான் இந்த குழம்பு அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. முப்பது சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ மு சின்ன வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் தோல் நீக்கிட்டு அப்படியே தான் சேர்த்துக்கிட்டேன், கட் பண்ணி சேர்க்கல. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். பூண்டையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்ககிட்ட கருவேப்பிலை இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. இப்போ சேர்த்துட்டு பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த பூண்டும் சின்ன வெங்காயமும் சேர்ந்து எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நம்ம மிக்சியில் மசாலா அரைச்சி வச்சுக்கோம்ல, மசாலாவை உள்ள சேர்த்துக்கோங்க. மசாலாவை சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மசாலாவை எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம ஏற்கனவே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, பத்து நிமிஷம் நல்லா மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ரெண்டு லெமன் சேர்ந்த மாதிரி புளி எடுத்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. புளி தண்ணியை சேர்த்து கொடுத்துட்டு உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சியில் மசாலா அரைச்சேன் பார்த்தீங்களா, மிக்சிலேயே தண்ணி சேர்த்து மிக்சி அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இதுவரையும் நம்ம உப்பு சேர்க்கல, உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு நம்ம சேர்த்த புளி பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா கொதிச்ச பிறகு நம்ம ஏற்கனவே கத்திரிக்காவை வதக்கி மாற்றி வச்சுருக்கோம்ல, கத்திரிக்காவை உள்ளே சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காவை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்த மசாலா நல்லா கத்திரிக்காவோட சேர்ந்து நல்லா வெந்து வரும். நம்ம கட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த ரோல்ஸில் நல்லா கந் மசாலா இறங்கும். இதை சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ சேர்த்து கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம கத்திரிக்காய் சேர்த்து பத்து நிமிஷத்துக்கு நல்லா குழம்பு எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு கொதிக்கு கொதிச்சு வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு குழம்பு இறக்கிக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் வெல்லம் சேர்க்கறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. எனக்கு வெல்லம் தேவையில்லை. இது டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். வெல்லம் சேர்க்கணும்னு அவசியமும் இல்லை. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம மிளகெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கத்திரிக்காய் வாங்கினா இந்த மாதிரி ஒரு தடவை எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப செய்வீங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.